ஸ்ரீமாத்ரே நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்திக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர்கள், நம்ம நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருமே கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே கேள்வி என்னன்னா, குரு பெயர்ச்சி எப்போ வருது, அந்த குரு பெயர்ச்சினால எங்களுக்கு ஏதாவது நன்மைகள் ஏற்படுமா, குரு பெயர்ச்சினால திருமணம் நடக்குமா, குழந்தை பாக்கியம் வருமா, இல்லை வேலை கிடைக்குமா அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. சரி, குரு பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா 11/5/2025 சித்திரை மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று குரு பெயர்ச்சி. குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு செல்லக்கூடிய நிகழ்வு தான் இந்த குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சிக்கு 12 ராசிகளுக்கும் இந்த குரு பெயர்ச்சியினால என்னென்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத மிக தெளிவாக துல்லியமாக கணித்து இந்த வீடியோவில் நம்ம வெளியிடுறோம். அதனால் மறக்காமல் முழு வீடியோவும் பாருங்கள். ஏன்னா அப்படி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த பலன்கள் கிடைக்கும். அதோட கூட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறாங்க, ஆனால் லைக் பண்ணுறதில்ல. அதே போல் இது போல் தொடர்ந்து நீங்கள் நிறைய வீடியோக்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எங்களோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்க முடியும். வாங்க, உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். மேச ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மேச ராசிக்கு 2ஆம் வீட்டிலிருந்து குரு பகவான் பெயர்ச்சியாகி 3ஆம் வீட்டுக்கு செல்கிறார். அதாவது 2ஆம் வீடுன்னு சொல்றது வாக்கு, தனவர, குடும்பம் அப்படிங்கிற ஸ்தானத்திலிருந்து பெயர்ச்சியாகி 3ஆம் வீடான வலிமை ஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். ரொம்ப ஒரு சிறப்பான அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வந்து குரு பகவான் வந்து மேச ராசிக்கு சிறப்பான நன்மைகளை தரக்கூடிய கிரகம். ஏன்னா ராசிக்கு 9 மற்றும் 12க்கு அதிபதியே குரு பகவான் தான். மேச ராசிக்காரங்களுக்கு 9ஆம் வீட்டுக்கும் 12ஆம் வீட்டுக்கும் அதிபதியாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். அவ்வளவு சிறப்பு கொண்ட அந்த குரு பகவான் வலிமை ஸ்தானத்தில் அமர்வது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதாவது ஒரு பலமான குரு அப்படின்னு சொல்லலாம், ஒரு பலமான நன்மைகளை தரக்கூடிய குரு அப்படின்னு சொல்லலாம். தீர்க்கமான முடிவுகள் எடுப்பதற்கான தன்மை ஏற்படும். இதுவரைக்கும் நம்ம இது செய்யலாமா வேண்டாமா, இது சரியா வருமா அப்படின்னு சில குழப்பத்தில் இருந்திருப்பாங்க. அந்த குழப்பங்களிலிருந்து மீண்டு வெற்றி பெறுவார்கள். அதே போல பண வரவு, பணம் வந்து வேகமாக செலவாகிட்டே இருந்திருக்கும். இப்போ வந்து அந்த செலவுகள்லாம் குறைந்து வெற்றி மேல் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகளாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். இன்னொரு ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, வலிமை ஸ்தானத்தில் குரு இருந்து கொண்டு அந்த பார்க்கக்கூடிய இடங்களும் மேச ராசிக்கு ரொம்ப விசேஷமான இடங்களை பார்க்கிறார். அதுவும் ஒரு சிறப்பானது.
குரு அந்த பார்க்கக்கூடிய இடங்கள் விசேஷம். அதே மாதிரி குரு இருக்கக்கூடிய இடத்தில் இருந்தும் சில நன்மைகளை கொடுப்பார். அந்த வகையில் மிதுன ராசியில குரு அமர்வதனால் மேச ராசிக்கு தடைப்பட்ட விஷயங்கள் வெற்றியாக மாறும். இதுவரைக்கும் இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி வெற்றி பெறுவார்கள். தீர்க்கமான முடிவுகள், ஒரு முடிவு எடுக்கும்போது அது சரியான முடிவு, இதை நம்ம செய்யணும், கண்டிப்பாக இதை செஞ்சால் நம்ம வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். மேச ராசியை சேர்ந்த பெண்களுக்கு இதுவரைக்கும் இருந்த உடல் உபாதைகள்லாம் நீங்கி உடலில் ஒரு புத்துணர்ச்சி, ஒரு வலிமை கிடைக்கும். மேச ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் இருந்து வந்த மந்தத்தன்மைகள் விலகி இன்னும் படிக்கக்கூடிய நல்ல ஆற்றல், ஞாபக சக்தி, படிப்பில் நம்ம எடுத்துக்கொண்ட அந்த முயற்சியை வெற்றி பெறணும் அப்படிங்கிற உயர்நிலை ஏற்படும். மேச ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு புதிய விஷயங்களை உருவாக்குறது, புதிய கிரியேட்டிவ் தன்மைன்னு சொல்லக்கூடிய புதுசாக ஒன்றை கொண்டு வர்றதுக்கான தன்மைகள், ஒரு முயற்சிகள் ஏற்படும். மேச ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு எதிர்பாராத பதவிகள், ஒரு தீர்க்கமான விஷயங்களுக்குள்ள போகும்போது அவங்களுக்கு அவங்க நினைத்த காரியங்களில் அனுகூலங்கள் ஏற்படும். இந்த மேச ராசியை பொறுத்த மட்டும் ரொம்ப விசேஷமான குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். குருவினால் நன்மைகள், முன்னேற்றங்கள் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்ப்பதற்கு ரொம்ப சிறப்பு அதிகம் அப்படின்னு பெரியவங்க சொன்னாங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படிம்பாங்க. அந்த வகையில குரு பார்வையினால் மேச ராசிக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். மேச ராசிக்கு இந்த குருவுடைய பார்வை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, குரு வந்து 5, 7, 9 என்ற ஸ்தானங்களை பார்க்கிறார். மேச ராசிக்கு 7ஆம் வீட்டை 5ஆம் பார்வையாகவும், மேச ராசிக்கு 9ஆம் வீட்டை 7ஆம் பார்வையாகவும், 11ஆம் வீட்டை 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். ரொம்ப விசேஷமான பார்வை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கிறதுக்கு ரொம்ப சிறப்பு உண்டு. அந்த வகையில் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையை வச்சு பார்க்கும்போது இந்த குரு பார்வையினால் மேச ராசிக்கு ரொம்ப சிறப்பான நன்மைகள், யோகங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதுலேயும் குறிப்பாக 7ஆம் வீட்டை குரு பார்ப்பதால் திருமணத்துக்கான யோகங்களை கொடுப்பார். நான் 7ஆம் இடத்தை வந்து திருமணஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திருமணஸ்தானத்தை 5ஆம் பார்வையாக பார்க்கிறார். 7ஆம் வீட்டை 5ஆம் பார்வையாக பார்ப்பதால் கண்டிப்பாக திருமணத்துக்கான யோகங்கள் வரும். அதே மாதிரி 9ஆம் இடத்தை 7ஆம் பார்வையாக பார்க்கிறார். 9ஆம் வீட்டை, 9ஆம் இடம் சொல்றது பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. உத்தியோக பாக்கியம், திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், வீடு கட்டுற பாக்கியம், இடம் வாங்குற பாக்கியம் அப்படின்னு சொல்லி நம்ம பாக்கியங்கள் சொல்லிட்டே போகலாம். அதனால் பாக்கியஸ்தானத்தை குரு பார்ப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. குழந்தை பாக்கியம் இருக்காது எதிர்பார்த்துட்டு இருந்தால் கண்டிப்பாக மேசராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் வரும். அதே போல் திருமண பாக்கியத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க திருமண பாக்கியம் வரும். உத்தியோக பாக்கியம், வேலை கிடைக்கணும், எனக்கு நல்ல வேலை வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு அற்புதமான வேலை கிடைக்கும்.
அதே போல் 11ஆம் இடத்தை குரு 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். 9ஆம் பார்வை அப்படின்னு சொல்கிறது பாக்கிய பார்வை, லாபஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த லாபஸ்தானத்தை குரு பார்த்தால் தொழிலில் லாபம் ஏற்படும். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விரயங்கள் ஏற்பட்டது. அந்த விரய ராகு நடந்துட்டு இருந்தது. அதுபோக நான் அடுத்து வரப்போகிற சனி பெயர்ச்சியும் விரய சனியாக இருக்கிறது. அப்போது மேச ராசிக்கு சில விரயங்கள், தேவையற்ற செலவுகள், தேவையற்ற மனக்குழப்பங்கள், முடிவு எடுக்க முடியாத தன்மை, இது செய்யலாமா வேண்டாமா, இது சரியா தவறா, இது நல்லதா கெட்டதா அப்படின்ற குழப்பங்களில் இருந்தார்கள். அந்த குழப்பங்களிலிருந்து விடுபட்டு லாபஸ்தானத்தை நோக்கி பயணம் செய்யக்கூடிய அமைப்புகள் மேசராசிக்கு ஏற்படும். எதிர்பாராத லாபம், முன்னேற்றம், பெரியவங்க, உயர் பதவியில் இருக்கவங்க, நல்லவங்களோட தொடர்புகள் ஏற்படும். படிப்படியான முன்னேற்ற வளர்ச்சிகளை பெறுவார்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏற்கனவே மேச ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் சுவாமி வந்து முருகப்பெருமான். அதனால் திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை தரும். அதனால் வாய்ப்பு கிடைத்தால் இந்த குரு பயிற்சி முடிந்ததுக்கு பின்பாக திருச்செந்தூர் சென்று வழிபாடு செய்வது நல்லது. அல்லது முடியாத பட்சத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று அங்கே இருக்கக்கூடிய குருவை வணங்குவது நல்லது. யோகிகள், மகான்கள், சித்த புருஷர்கள், ஜீவ சமாதிகள், ஜீவ மூர்த்தங்கள் அல்லது திருவண்ணாமலை கிரிவலம், இந்த மாதிரி குரு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஜீவ சமாதிகள் சென்று அந்த ஜீவ சமாதியில் இருக்கக்கூடிய அந்த மகான்களை, யோகிகளை வணங்கி வந்தால் மேலும் சிறப்பான நன்மைகளை பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.